முதல்ல மேசராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் பார்க்குறோம். இந்த வாரத்தில் உங்களுக்கு கையில் பொருளாதார நிலைகள், அதாவது கையில் பணம் இருக்கா, செலவுகள் இருக்கான்னு பார்த்தா வருமானங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு செலவுகளும் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு பக்கம் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் 6ஆம் இடத்துல சூரியனோடு இருக்கார். அப்படி இருந்தாலே நம்ம கடன் வாங்காமல் இருந்தாலே போதுமானது அப்படிங்கிற சூழ்நிலை இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நம்ம ஏதாவது முயற்சி பண்ணாலும் அந்த காரியங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா அப்படின்னா, ஒரு பக்கம் உங்களுக்கு இறையருள் நல்லா இருக்குது, குருவும் சுக்கிரனும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் இருக்காங்க. ஆனால் அந்த வீட்டுக்குரியவர் நல்ல இடத்துல இல்லை. அதனால் அவர் ரொம்ப அவசரம் அவசியம் இருந்தாலுடைய புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். நம்ம அதையும் மீறி ஏதாவது ஒரு காரியத்தில் ஈடுபட்டு வெற்றி அடையலாம் அப்படின்னு நினச்சா அதில் நிறையா மன உளைச்சல், அலைச்சல், தேவையற்ற பிரச்சனைகள், இதை தான் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் இது ஆடி கடைசி காலகட்டங்களில் இருக்குது. இந்த காலங்களில் யாரெல்லாம் என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலைன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்பும் இந்த வாரத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரம் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார், சனி பார்க்குறாரு, வேலை இருக்குது. பட் அது நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, உங்கள் வேலையில் நீங்கள் ஹாப்பியாக பார்க்குறீங்களா அப்படின்னா இந்த வாரம் இல்லை. அந்த வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது, போராட்டங்கள் இருக்குது, மன வருத்தங்கள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள், இது எல்லாத்தையுமே நீங்கள் இந்த வாரம் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் வேலையில் நீங்கள் ஒரு பெரிய லெவலில் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான சுச்சுவேஷன் இருக்குது. அதனால் எந்த வேலையாக இருந்தாலும் அதை ரசித்து பண்ணுங்கள். இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த சொந்த தொழில் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில், ஆன்லைனில் பண்ணக்கூடிய பிஸ்னஸ், இதெல்லாமே நார்மலாக தான் இந்த வாரத்தில் இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை இந்த வாரம் பரவாயில்ல, மகிழ்ச்சிகரமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஸோ இந்த வாரம் உங்களுடைய ஹெல்த்து கண்டிஷன் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த வாரத்தில் நீங்கள் சனி பகவானையும் குறிப்பாக ஆஞ்சநேயரையும் நல்ல வழிபாடு பண்ணுங்கள்.